ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் துன்பங்கள் இன்பங்கள் மாறி மாறி வரக்கூடியது தான். ஆனால் இன்பம் வரும்போது உற்சாகத்தோட வாழ்க்கையை நாம் எதிர்கொள்கிறோம். அதே சமயம் துன்பம் வரும்போது துவண்டு போயிடுறோம். அப்படி துன்பம் வரும் நேரத்தில் நமக்கு நாமே எல்லாம் ஒரு நன்மைக்கே அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை எதிர்கொண்டா அதற்கான தைரியமும் நம்பிக்கையும் நமக்குள்ள தானே வந்துடும். பின்னாளில் அந்த துன்பமே இன்பமாக மாறும் தருணம் தானாகவே அமைஞ்சிடும். அப்படி ஒரு வரலாற்று கதையைத்தான் நாம் இன்று தமிழ் மொழி கதையொலி தளத்தின் வழியாக கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் காஞ்சி மாநகரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்துட்டு வந்தார். அந்த மன்னனுக்கு மாமல்லன் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இருக்கு. மாமல்லன் நரசிம்மவர்மன் ஒரு பேரரசராகவும் திகழ்ந்தார். அப்போது சோழபுரம் அப்படின்னு ஒரு பகுதியை சோழ மன்னன் ஒருவர் ஆட்சி செய்துட்டு வந்தார். இந்த சோழ மன்னர் மாமல்லனுக்கு கப்பம் செலுத்தும் குறுநில மன்னராக இருந்தார். சோழ மன்னனுக்கு மதிவாணர் அப்படிங்கிற ஒரு பெயருடைய அமைச்சர் ஒருவர் இருந்தார். இந்த அமைச்சர் தம்முடைய பெயருக்கு தகுந்த போல மிகவும் மதிநுட்பம் உடையவராக திகழ்ந்தார். சோழ மன்னன் அறநெறி தவறாமல் ஆட்சி புரிய பேருதவியாக இவர் இருந்துட்டு வந்தார். மதிநலம் வாய்ந்த அமைச்சர் மதிவாணரிடத்துல அழுத்தமான கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு. அதனால் அவர் எந்த ஒரு செயலுக்கும் இறைவன் அருளே காரணம் அப்படின்னு நம்பிக்கை உடையவராக இருந்தார். யாராவது வந்து தமக்கு நேர்ந்த துன்பம் பற்றி கூறினால் எல்லாம் இறைவன் அருள், அதுவும் ஒரு நன்மைக்கே அப்படின்னு சொல்றத ஒரு வழக்கமாக வச்சிருந்தார். மதிவாணர் துன்பத்தில் சிக்கி அல்லற்படுவோரை கண்டாலும் துன்பத்தினால் அல்லற்படுவோர் வந்து தங்கள் துன்ப நிலையை கூறினாலும் எல்லாம் இறைவன் அருள், அதுவும் ஒரு நன்மைக்காகவே இருக்கும், இறைவன் செயலை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது, ஏதோ ஒரு நன்மைக்காகவே உங்களுக்கு இந்த துன்பம் வந்திருக்கின்றது அப்படின்னு ஆறுதல் கூறுவது அவருடைய வழக்கமாக இருந்துச்சு. அந்த நிலையில ஒரு நாள் சோழ மன்னன் உணவு சாப்பிட்டு முடிச்சதும் தன் தேவியுடன் அமர்ந்து வெற்றிலை பாக்கு போட்டு கொண்டிருந்தாரு. கொட்டை பாக்கை நறுக்கும் அவசரத்துல தன் கை சுண்டு விரலை நறுக்கிக்கிட்டாரு. நறுக்கப்பட்ட விரலிலிருந்து ரத்தம் அப்படியே பெருகுது. அதை கண்ட அரசமாதேவி அலறி துடித்து கூச்சலிட்டா. உடனே அரண்மனை மருத்துவர் அழைத்து வரப்பட்டாரு. மருத்துவர் மன்னரின் விரல் காயத்துக்கு மருந்து வைத்து கட்டினாரு. சுண்டு விரல் போய்விட்டாலும் காயத்தை விரைவில் ஆற்றிவிடலாம் அப்படின்னு சொன்னார். மன்னன் கைவிரல் அறுபட்ட செய்தி எங்கும் பரவியது. மன்னனுடைய நண்பர்கள் பலரும் வந்து பார்த்துட்டு ஆறுதல் கூறிட்டு போனாங்க. மதியமைச்சர் மதிவாணரும் மன்னர் கைவிரலை நறுக்கி கொண்ட செய்தியினை அறிந்து மன்னரை பார்க்க வந்தாரு. அமைச்சரிடம் சோழன் தனக்கு நேர்ந்த துன்பத்தை கூறி தான் விரல் இழந்து உறுப்பு குறை உடையவனாக ஆனது பற்றி பெரிதும் வருந்தினாரு. அதை கேட்ட மதிவாணர், எல்லாம் இறைவன் அருள், இதுவும் ஒரு நன்மைக்காகவே இருக்கும், ஆகையால் தாங்கள் வருந்த வேண்டாம். எத்தகைய துன்பத்தையும் தாங்கும் இதயம் வேண்டும், மன வலிமை வேண்டும், எந்த துன்பத்தையும் அஞ்சாமல் வருந்தாமல் துணிவுடன் ஏற்கணும். கடவுள் மீது அதீத பற்றுடைய தங்களுடைய கைவிரல் இவ்வாறு வெட்டப்பட்டதும் இறைவனுடைய திருவிளையாடலே. இறைவன் நமக்கு துன்பம் செய்யும் நோக்கம் உடையவரல்ல, அதனால இது ஒரு நன்மையின் பொருட்டே நிகழ்ந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னு மன்னருக்கு ஆறுதல் சொன்னாரு. இப்படி கைவிரல் வெட்டப்பட்டது ஒரு நன்மைக்கே அப்படின்னு மதிவாணர் சொன்னது மன்னருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அவருக்கு கோபத்தை வரவழைத்தது. தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை கண்டு வருந்தாமல் இதுவும் ஒரு நன்மைக்கே அப்படின்னு அமைச்சர் கூறியதற்கு காரணம் அமைச்சரின் இருமாப்பே அப்படின்னு அவர் நினைச்சாரு. இப்படி நினைத்த மன்னர் அமைச்சரை நோக்கி, மதிவானா, என் விரல் நறுக்கப்பட்டதும் நன்மைக்கே என்றா சொல்கின்றாய்? உனக்கு என்ன துணிச்சல்? இப்படி சொன்னதன் பலனை நீ அனுபவிக்க வேண்டும். உனக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை அளிக்கின்றேன் அப்படின்னு கோபத்தோட சொன்னாரு. அதை கேட்ட அமைச்சர் மதிவாணர் மன்னரின் கோபத்தையும் ஆராயாது அளித்த தண்டனையையும் சற்றும் பொருட்படுத்தவே இல்லை, வருத்தப்படவும் இல்லை. அரசே, நன்றி. எனக்கு தாங்கள் அளித்த இந்த தண்டனைக்கு காரணமும் இறைவன் அருளே, இதுவும் ஒரு நன்மைக்காகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிறைக்கு சென்றாரு. இந்த நிகழ்வு நடந்து முடிந்து ஒரு வார கால அளவில் மன்னருடைய கைப்புண்ணும் நன்றாக ஆறியிருந்தது. மன்னன் அதன் பிறகு ஒரு நாள் தன் பரிவாரங்களோட வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு போனார். காட்டு விலங்குகள் தன் குடிமக்களுக்கு தொல்லை கொடுக்காதவாறு அவற்றை ஒழிக்க மாதத்திற்கு ஒரு முறை சோழ மன்னன் காட்டிற்கு வேட்டையாட செல்வது வழக்கம். அந்த வழக்கத்தின்படி இப்போதும் வேட்டையாட போனாரு. ஆனால் இதற்கு முன்பு எப்போதும் தன்னுடைய அமைச்சர் இல்லாமல் வேட்டைக்கு அவர் போனதே இல்லை. இப்போதான் அமைச்சர் இல்லாமல் வேட்டைக்கு புறப்படுறாரு. அப்படி அமைச்சர் இல்லாமல் வேட்டையாட புறப்படுவது சோழ மன்னனுக்கு உள்ளூர வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அவர் அதை வெளியில் காட்டிக்கொள்ளல. வேட்டைக்கு சென்ற அவர் நல்லபடியா வேட்டையாடினாரு. கொடிய விலங்குகள் பலவற்றை கொன்று குவித்தாரு. அம்மன்னரோட சென்றிருந்த மற்றவர்களும் வேட்டையில மிகவும் உற்சாகமா ஈடுபட்டு இருந்தாங்க. வேட்டை முடியும் தருணத்துல ஒரு அழகிய மான் ஒரு புதருக்குள்ளிருந்து துள்ளி பாய்ந்து ஓடியதை சோழ மன்னன் பார்த்துட்டாரு. உடனே அதை பிடிப்பதற்காக துரத்திட்டு போறாரு. அதனை பின்தொடர்ந்து தன்னுடைய குதிரையை மிக வேகமா செலுத்துறாரு. அப்போது மற்றவர்கள் வேட்டையாடி மிகவும் களைத்திருந்தமையால அந்த மன்னரை பின்தொடர்ந்து செல்ல முடியாம பின்தங்கிட்டாங்க.
மன்னரோ அந்த மானை பிடிக்க வேணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட அதனை பின்தொடர்ந்து நெடுந்தொலைவு போயிட்டாரு. நெடுந்தொலைவு துரத்தி சென்றும் மன்னனால அந்த மானை பிடிக்கவே முடியல. பொழுதோ சாய்ந்து விட்டது. நெடுந்தூரம் குதிரை மீது அமர்ந்து சென்றதால மன்னனுக்கும் களைப்பா இருந்தது. அதனால அவர் தன் குதிரையை விட்டு கீழே இறங்கி அருகில் இருந்த ஒரு பொய்கையில் நீர் அருந்தினாரு. அந்த பொய்கை கரை மீது இருந்த மரத்தடியில் சற்று அமர்ந்து களைப்பாரினார். அந்த காலத்துல ஆந்திர தேசத்தில் உள்ள ஹைதராபாத் என்று இப்போது வழங்கப்படுகின்ற நாட்டு பகுதியை சாளுக்கிய மன்னர்கள் ஆட்சி செய்துட்டு வந்தாங்க. அந்த மன்னர்களுள் இரண்டாம் புலிகேசி என்னும் மன்னவர் தொண்டை நாட்டை ஆட்சி புரிந்த பல்லவ மன்னர் மகேந்திரவர்மனோடு போர் செய்து வெற்றி பெற்றிருந்தாரு. மகேந்திரவர்மரின் மகனாகிய நரசிம்மவர்மன் அந்த புலிகேசி மன்னவனை எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. தான் எண்ணியபடியே ஒரு பெரும் படையை திரட்டி புலிகேசியை எதிர்த்து போரிடும்படி அனுப்பி வச்சாரு. நரசிம்மவர்மரின் படை வீரர்கள் புலிகேசியின் படையை கடுமையாக எதிர்த்து போர் புரிஞ்சாங்க. அந்த போரில் சாளுக்கிய மன்னன் புலிகேசி தோல்வியுற்று இறந்து போனார். அவருடைய தலைநகரமான வாதாபி என்னும் நகரமும் அழிந்து விட்டது. நரசிம்மவர்மர் சாளுக்கியர் நாட்டை தனக்கு கீழ்ப்பட்ட நாடாக்கி கொண்டாரு. அதனால நரசிம்மவர்மரின் குடிமக்கள் சாளுக்கிய நாட்டில் குடியேறவும் சாளுக்கியர்கள் பல்லவ நாட்டில் குடியேறவும் தொடங்கினாங்க. சாளுக்கியர்களில் ஒரு பிரிவினர் கொற்றவை, அதாவது காளி வழிபாடு செய்பவங்க. அவங்க சோழர்புரத்தை அடுத்த அடர்ந்த காடு ஒன்றுல கொற்றவை கோயில் அமைத்து வழிபாடு செய்துட்டு வந்தாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் கோயிலில் ஒன்று கூடி கொற்றவைக்கு பலியிட்டு வழிபட்டு செல்வது வழக்கமாக வச்சிருந்தாங்க. சோழ மன்னன் பொய்கைக்கரை மரத்தடியில் இளைப்பாற அமர்ந்த அன்று சாளுக்கியர்கள் ஒன்று கூடி பலியிட்டு கொற்றவையை வழிபடும் நாள். அதனால அவங்க கொற்றவை கோயிலில் வந்து ஒன்று கூடியிருந்தாங்க. அவர்களில் சிலர் பொய்கையில் நீர் எடுக்க வந்தபோது மரத்தடியில் அமர்ந்திருந்த சோழ மன்னனை பார்த்துட்டாங்க. இவனை பிடித்து கொண்டு போனால் கொற்றவைக்கு பலியிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. உடனே அந்த மன்னன் மீது பாய்ந்து அவரது கண்களை ஒரு துணியால் மூடி கட்டி குதிரை மீது அவரை தூக்கி வைத்து கொண்டு கொற்றவை கோயிலை நோக்கி ஓட்டிச் சென்றாங்க. கோயிலில் கூடியிருந்த சாளுக்கியர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாங்க. சோழ மன்னரை இழுத்து சென்று குளிப்பாட்டி கொண்டு வந்து கொற்றவையின் முன் நிற்க வைச்சாங்க. தனியே அவர்களிடம் அகப்பட்டு கொண்ட மன்னனால் அவர்களை எதிர்த்து போரிட முடியல. அவர்களிடத்திலிருந்து தப்பிச் செல்லவும் முடியல. அதனால சோழ மன்னன் அவர்கள் ஆட்டி வைத்தபடி எல்லாம் ஆடும் பதுமை போல் இருந்தாரு. தன் ஊழ்வினை பயனை எண்ணி செயலற்று இருந்தார். பூசாரி பலியிடுவதற்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு கூரிய வாளுடன் வந்தாரு. தரையில் குப்புற கிடந்த சோழனை வெட்டுவதற்கு வாளை ஓங்கினாரு.
அவ்வாறு வாளை ஓங்கிய பொழுது அச்சோழ மன்னனின் கைவிரல் ஒன்று குறைந்திருப்பதை பார்த்துட்டார். உடனே, ஐயோ, இது என்ன கொடுமை! அன்னைக்கு உறுப்பு குறைபாடு உடையவனை பலியிடுதல் கூடாதே. உறுப்பு குறைந்தவனை பலியிட்டால் நம் இனத்திற்கே கேடு வந்துவிடும் அப்படின்னு சொல்லி சத்தமா சொன்னார். ஓங்கிய வாளை கீழே மெதுவாக தாழ்த்தினாரு. இவனை கோவிலை விட்டு வெளியே விரட்டி விடுங்கள் அப்படின்னு சொல்லி கத்தி சொன்னாரு. சாளுக்கியர்கள் உடனே முன் போலவே சோழனது கண்களை துணியால் கட்டி அவரை குதிரை மீது ஏற்றி குதிரையை அடித்து விரட்டி விட்டுட்டாங்க. தப்பி பிழைத்த சோழ மன்னன் நெடுந்தூரம் வந்த பின்னாடி கண்களில் கட்டப்பட்டிருந்த துணியை அவிழ்த்தாரு. தன் கைவிரலை போக்கிய கடவுளுக்கு நன்றி செலுத்தினாரு. எல்லாம் இறைவன் செயல், அதுவும் ஒரு நன்மைக்கே என்று சொன்ன அமைச்சரை சிறையில் வைத்த தன்னுடைய அறியாமையை நினைத்து நினைத்து வருந்தினாரு. விரைந்து சென்று அமைச்சரை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டாரு. விரைந்து சென்று அரண்மனையை சேர்ந்தார். மன்னருடன் வேட்டைக்கு சென்றிருந்த பரிவாரத்தினர் பல விடங்களில் நெடுநேரம் மன்னனை தேடி அலைந்துவிட்டு பெருங்களைப்போட அரண்மனைக்கு திரும்பினாங்க. அரண்மனையில் மன்னன் இருக்க கண்டு மகிழ்ந்தாங்க. தங்களை காட்டில் விட்டுவிட்டு தனியே புறப்பட்டு அரண்மனை வந்து சேர்ந்த காரணம் தெரியாமல் வியந்து போனாங்க. சோழ மன்னன் தனக்கு காட்டில் நேர்ந்த துன்பத்தை அனைவருக்கும் எடுத்துச் சொன்னாரு. தம்முடைய மதியமைச்சர் மதிவாணர் கூறியது போல இதுவும் ஒரு நன்மைக்காகவே முடிந்திருப்பதை விளக்கி சொன்னாரு. மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல் என்பது போல நம் அமைச்சர் மதிவாணர் கூறியிருந்தும் அவரை முறை தவறி சிறையில் இட்டிருப்பதற்காக வருந்தினாரு. உடனே தன் காவலரை அனுப்பி சிறையில் உள்ள மதிவாணரை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். மதியமைச்சர் மதிவாணர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு சோழ மன்னன் முன் பணிவுடன் வந்து நின்றாரு. அமைச்சர் வந்து நின்றவுடன் சோழ மன்னர் தன் ஆசனத்திலிருந்து எழுந்து சென்று அமைச்சரை தன் மார்புற கட்டி தழுவி கொண்டாரு. கண்ணீர் பெருக்கினாரு. அமைச்சரை பார்த்து, மதிவாணரே, உம்முடைய சொற்கள் உண்மையாகிவிட்டன. என் விரல் குறைவினால் நான் பலியிடப்படுவதிலிருந்து தப்பி வந்தேன். என் விரல் அறுபடவில்லை என்றால் நான் பலியிடப்பட்டிருப்பேன். உம்மீது வீணாக சீற்றம் கொண்டு உம்மை சிறையில் வைத்தேன். இதற்காக என்னை மன்னியுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கிட்டாரு. தான் வேட்டையாட சென்றது முதல் தப்பி அரண்மனை வந்து சேர்ந்தது வரையில் நடந்தவை எல்லாவற்றையும் எடுத்து சொன்னார். அதை கேட்டதும் அரசி முதல் அனைவரும் மன்னருக்கு ஏற்பட்ட பேரிடரை எண்ணி நடுங்கி போனாங்க. அந்த துன்பத்திலிருந்து மன்னனை காப்பாற்றிய இறைவனுக்கு நன்றி செலுத்தினாங்க. அமைச்சர் மதிவாணன் வாழ்க அப்படின்னு மந்திரியை வாழ்த்திவிட்டு தம் இருப்பிடம் செல்ல விடை வேண்டினாரு. அப்போது சோழ மன்னருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. எதையோ நினைத்து சற்று தயங்கிய வண்ணம், மதிவாணரே, என் சுண்டு விரல் அறுபட்டது ஒரு நன்மைக்கே என்று கூறினீர். அது உண்மை. அந்த நன்மையை நான் உணர்ந்தேன். ஆனால் உம்மை நான் சிறைக்கு அனுப்பிய போது இது இறைவன் அருளே, இதுவும் ஒரு நன்மைக்கே என்று கூறிவிட்டு சிறை சென்றீரே, சிறையில் இருந்ததால் நீர் அடைந்த நன்மையாது அப்படின்னு கேட்டார். அதை கேட்ட மதிவாணர் சிரித்தாரு. அரசே, இஃது உள்ளங்கை நெல்லிக்கனி போல விளங்குகின்றதே, ஆனாலும் நான் விளக்கிச் சொல்கின்றேன், கேளுங்கள். தாங்கள் எப்போதாவது என்னை ஒதுக்கிவிட்டு வேட்டையாடச் சென்றதுண்டா? இல்லையல்லவா? நாம் இருவரும் சேர்ந்து வேட்டையாடச் செல்வதுதானே வழக்கம். வேட்டையாடும் போது ஏதாவது ஒரு விலங்கை தாங்கள் துரத்திச் சென்றால் தங்களை தனியே அனுப்பிவிட்டு நான் தங்களை பின்தொடர்ந்து வராமல் நின்றதுண்டா? இல்லையல்லவா? எனவே நான் சிறையில் அடைக்கப்படாமல் இருந்திருந்தால் தாங்கள் வேட்டைக்கு புறப்பட்ட போது நானும் தங்களுடன் வந்திருப்பேன். தங்கள் காட்டில் மானை துரத்தி சென்ற போது நானும் தங்களை பின்தொடர்ந்திருப்பேன். தாங்கள் களைப்படைந்து பொய்கை கரையில் மரத்தடியில் அமர்ந்தபோது நானும் தங்களுடன் தங்கியிருப்பேன். சாளுக்கியர்கள் பலராக வந்து தங்களை கட்டி பிடித்து கொண்டு போன போது என்னையும் கட்டி இழுத்து சென்றிருப்பார்கள். கொற்றவைக்கு பலியாக உறுப்பு குறைந்துள்ள தாங்கள் தகுதியற்றவன் என்று தங்களை ஒதுக்கிய பூசாரி பழிக்கு தகுதியுள்ளவன் இவனே என்று என்னை பலியிட்டிருப்பான். இது கண்டிப்பாக நடந்திருக்கும் அல்லவா? தாங்களே நன்றாக எண்ணி பாருங்கள். பலியிடப்படுவதாகிய பேரிழப்பிலிருந்து தப்பிப்பழைத்து இன்று உங்கள் முன் நான் உயிரோடு நிற்பதற்கு காரணம் நான் சிறை சென்றதுதான். நான் சிறை சென்றதால் எனக்கு உண்டான நன்மை நன்கு விளங்குகின்றதல்லவா? இந்த நன்மைக்காகத்தான் எனக்கு சிறை தண்டனை அமைந்தது அப்படின்னு தெளிவாக எடுத்து சொன்னாரு. அதை கேட்ட அனைவரும் மகிழ்ந்து அமைச்சரை பாராட்டினாங்க. சோழ மன்னன் அமைச்சர் மதிவாணரை மிகவும் பாராட்டி வாழ்த்தி பரிசுகளும் பல அளித்து சிறப்பு செய்தார். இப்படித்தாங்க நம்ம வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனைகள் துன்பங்கள் அவ்வப்போது வரும். அப்போ நாம கலங்கி விடக்கூடாது. எல்லாம் ஏதாவது ஒரு பின்னாளில் வரும் நன்மைக்காகவே இந்த துன்பம் அப்படின்னு சொல்லி நினச்சி வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருந்தோம்னா நமக்கு வாழ்க்கையில ஏற்படும் சலிப்பும் சோர்வும் கண்டிப்பா விலகுவது உறுதி. எல்லாம் நன்மைக்கே. அடுத்து இன்னும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.